இந்திய சினிமாவுக்கு பேரு வந்து என் தலைவன் சூப்பர் ஸ்டார் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
நம்ம தமிழ்நாடுக்கு கிடைச்சது வரப்பிரசாதம் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
அரசியலே வேண்டாம்,
அரசியல் வேணாம்னு சொல்லி எங்க தலைவரோட கூட்டத்தை பாத்தீங்களா? இப்ப இதுதான் எங்க தலைவரோட பவர்.
இதுல இன்னும் ஏராளமான ரசிகர்கள் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சியோடைய பாஸ் வந்து கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
என்னோட குலசாமி என் தெய்வம் ரஜினிகாந்த் வாழ்க.
எப்படி ஒரே சூரியன் ஒரே சந்திரன், அதே மாதிரி திரையுலகத்துல ஒரே சூப்பர் ஸ்டார் எங்கள் மன்னன்
உலக நாயகன். இன்றைய காலகட்டத்துக்கு உலக நாயகன் எங்க தலைவர் தான்.
தலைவரோட ஐம்பதாவது வருஷம் கூலி இசை வெளியீட்டு விழா எப்படி இருக்கு?
தங்க தலைமகன் திரையுலக முடிசூடா மன்னன் என்றும் திரையுலகினுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய எந்த ஒரு படம் வந்தாலும் ஐம்பது ஆண்டு கால வாழ்க்கையில் இது இன்னைக்கு பிறந்த குழந்தை மாதிரி தான் நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். ஐம்பது ஆண்டு காலமாக ஹிட்டு கொடுத்துட்டு இருக்கிறதுனால தான் இன்னைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். இந்த படத்தை மட்டும் ஹிட் இல்லை, ஐம்பது ஆண்டு காலமாக ஹிட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதனால தான் இன்னைக்கு இளைய நடிகர்களுக்கு முன்னாடி எழுபத்தைந்து வயதிலும் இருபத்தாறு வயது இளைஞர் போல துள்ளி குதித்து ஆடிட்டு இருக்காரு.
கூலி திரைப்படம் வந்து உலக சாதனை படம், இந்திய சினிமாவில் வந்து ஒரு மிகப்பெரிய பேர் படம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்திய சினிமாவுக்கு பேர் வந்து என் தலைவன் சூப்பர் ஸ்டார் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதே உண்மை. பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் ஆரம்பிச்சு colour, Eastman colour, cinema scope, T D S, motion capture, இப்படி பல பரிணாமங்களில் நடித்த ஒரே இந்திய நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். அந்த தலைவருடைய கூலி படம் இந்த ஐம்பதாவது பொன்விழா ஆண்டுல வெளியாகுது. இது வந்து உலக வரலாற்றுல மிகப்பெரிய சாதனையை பெறும். இந்த ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி என் தலைவன் சொன்ன மாதிரி அந்த நம்பர் ஒன் நம்பர் டூனா குதிரையில் கொடுக்கறது என் தலைவனுக்கு வந்து யாரும் கணக்கே போட முடியாது. எப்படி ஒரே சூரியன் ஒரே சந்திரன், அதே மாதிரி திரையுலகத்துல ஒரே சூப்பர் ஸ்டார் எங்கள் மன்னன், சூப்பர் ஸ்டார் ஸ்டைல் மன்னன் எங்கள் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான். இந்த படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கும் சார். வேற என்ன சார்?
இந்த ஐம்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு நம்ம தமிழ்நாடுக்கு கிடைச்சது வரப்பிரசாதம் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவர் நினைச்சிருந்தாருன்னா எந்த நாட்டுக்கு வேணாலும் போயிருக்கலாம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அந்த கௌரவத்துக்காக ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அந்த ஐம்பதாவது ஆண்டு விழாவை மாநிலத்து அரசாங்கத்தையும் தமிழ்நாடு அரசாங்கத்தையும் வேர்ல்டு ஸ்டைல் டே பன்னெண்டு பன்னெண்டு அன்னைக்கு பிறந்த நாளுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க தமிழ்நாடு, ஜெய்ஹிந்த்.
படம் லோகேஷ், அனிருத் மியூசிக்கு நல்லா சிறப்பாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக இது ஒரு ஆயிரம் கோடி அடிக்கிற படமாக தமிழ் தமிழில் முதல் படமாக இருக்க வாய்ப்பு நிறைய இருக்குது.
அவர் வந்து தலைவர் வந்து சினிமாவில் வந்து இன்னைக்கு ஐம்பது வருஷம் சாதிச்சிருக்கிறாரு. இந்த சாதனை வந்து உலகத்தில் இருக்கிற எந்த நடிகனாலும் சாதிக்க முடியாத ஒரு சாதனை. அந்த மாதிரி ஒரு சாதனை இன்னைக்கு. அதுவும் தொடர்ந்து கதாநாயகனாகவே ஐம்பது ஆண்டு காலம் இன்னைக்கு திரை தமிழ் திரையுலகில் கோல வச்சிருக்கிறது இமாலய சாதனை. இவருக்கு முன்னாடி இருந்த நடிகர்களும் சரி, ஜாம்பவான்லாம் இருந்திருக்காங்க, இவருக்கு அடுத்து இருக்கிற நடிகர்களாலையும் சரி, யாராலையும் அது சாத்தியமே கிடையாது. அவர் ஒரு ஆளுக்கு தான் சாத்தியம். ஆகையினால அவருடைய அது மட்டும் இல்லாமல் தலைவர் வந்து இந்திய அரசோட உயர்ந்த விருதான தாதா சாஹேப் பால்கே அந்த விருதை வாங்கியிருக்காங்க. அது வந்து திரைப்படத்துறையில் வந்து உச்சத்தை தொட்டவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, சாதனை செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த அவார்டை வாங்கியிருக்காரு. இது தமிழ் திரையுலகத்துக்கு மிகப்பெரிய பெருமை, தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய பெருமை. ஆகையினால இந்த நடிகர் சங்கம், அவருடைய தாய் வீடு நடிகர் சங்கம் தான், ரெண்டாவது தான் தமிழ்நாடு அரசாங்கம். இந்த நடிகர் சங்கம் அவருக்கு வந்து முறையாக விழா எடுக்கிறது தான் உத்தமம். ஆனால் ஏன் இந்த நடிகர் சங்கத்தில் இருக்கிற நிர்வாகிங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. தலைவருக்கு விழா எடுத்தாங்கன்னா அது நடிகர் சங்கத்துக்கு தான் பெருமை, தலைவருக்கு பெருமை கிடையாது. ஏன்னா அவர் பார்க்காத பெருமை கிடையாது, சம்பாதிக்காத புகழ் கிடையாது, எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர். அந்த நடிகர் சங்கம் முதல்ல அவருடைய தாய் வீடான நடிகர் சங்கம் அவர் அந்த வாங்கின அந்த தாதா சாஹேப் அந்த அவார்டை பெருமைப்படுத்தணும். அது இல்லாமல் தலைவர் இருந்து ஐம்பது வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால அதை பெருமையாக அவங்க வந்து ஒரு விழாவாக எடுக்கணும் நடிகர் சங்கம் ஃபர்ஸ்ட் அதுதான். இரண்டாவது தான் வந்து இந்த அரசாங்க விழா எடுக்கிறதெல்லாம், அரசாங்க விழாவெல்லாம் அவர் நிறைய பார்த்தவர். ஆனால் அரசாங்கம் விழா எடுத்தால் கூட இந்த நேரத்தில் எடுக்கக்கூடாதுன்றது எங்களுடைய, அதாவது என் போன்ற ரசிகர்களின் ஒரு வேண்டுகோள். ஏன்னா எதிரில் வந்து எதிரில் வந்து தேர்தல் வருது, இந்த நேரத்தில் விழா எடுத்தாங்கன்னா அது அவங்க தான் அதை ஆதாயமாக பயன்படுத்திப்பாங்க. தலைவருக்கு வந்து அதனால ஒன்றுமே கிடையாது. தலைவரை வச்சு அவங்க அதை வந்து பயன்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த நேரத்தில் அவருக்கு வந்து அரசாங்க விழா எடுக்கிறதுல வந்து எங்களுக்கெல்லாம் ஏற்பே கிடையாது. தேர்தல் முடிஞ்ச உடனே அவருக்கு முறையாக அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் அமைய போகிற புது அரசாங்கம், அது யார் தலைமையில் அமைஞ்சாலும் சரி, தலைவருக்கு விழா எடுக்கிறது கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அந்த அரசாங்கம்.
எங்களுக்கு வேணாங்க, எங்களுக்கு இதே போதுங்க, எங்களுக்கு இதே போதுங்க.
அர அரசியலே வேண்டாம் எங்களுக்கு. வந்து தலைவர் ஒரு படம் ரெண்டு படம் படி நடிச்சுட்டு அவர் சந்தோஷமா என்று இளமையாக இருந்தாவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
பாத்தீங்களா அரசியல் தலைவர் அரசியல் வேணாம்னு சொல்லி எங்க தலைவரோட கூட்டத்தை பாத்தீங்களா? இப்ப இதுதான் எங்க தலைவரோட பவர். ஐம்பது வருஷம் யாராச்சும் ஒருத்தருக்கு இந்த மாதிரி கூட்டம் கூடி இருக்கு. எழுபத்தஞ்சு வயசுல எந்த தலைவருக்கு ஆடியோ லான்ச்சுக்கு இவ்வளவு கூட்டம்? வெளியே பாருங்க, டிக்கெட்லாம் எத்தனை பேர் நின்றுட்டு இருக்காங்கன்னு. இதுதான் எங்க தலைவரோட பவர். இன்னும் பத்து இருபது படம் நடிச்சாலும் சரி, என்னைக்குமே நூறு வயசுலயும் இந்த கூட்டம் நிற்க அவருக்கு.
அன்றும் இன்றும் என்றும் தலைவர் நிரந்தரம்.
எங்களுக்கு அரசியலும் வேணாம், எதுவும் வேணாம். எங்களுக்கு தலைவர் கடைசி வரைக்கும் இதே மாதிரி எங்களை சந்தோஷப்படுத்தினாலே போதும்.
இன்னொரு பத்து படம் நடிச்சாலும் தலைவர் இந்த மாதிரி வந்து எங்கள் தரிசனம் கொடுத்தா போதும். என்றும் அவர் நீண்ட ஆயுள் வாழ்த்த வயதில் வணங்குறோம் தலைவா.
இது கண்டிப்பா வந்துங்க ஆயிரம் கோடிக்கு மேல கண்டிப்பா தாண்டும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. அன்பு தலைவர் வந்து ரொம்ப அருமையா நடிச்சிருக்கிறாரு, அதுல வந்து எந்த மாற்றம் கிடையாது. கண்டிப்பா வந்து இது வந்து பெரிய மக மிகா மெகா ஹிட்டாக இருக்கும். கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கலாம், படம் ரொம்ப வேற ரேஞ்சில் இருக்கும். கண்டிப்பா வந்து தலைவருக்கு ஒரு மாபெரும் வெற்றி அந்த படம் அமையும். படம் வெற்றி பெற ஊத்துக்குளி ஒன்றிய தலைமை ரஜினிகாந்த் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து திரையுலகத்தில் உலக அளவில் கொண்டு போன ஒரே நடிகர் அப்படின்னா எங்களோட தலைவன் சூப்பர் ஸ்டார், வாழும் தெய்வம், நாங்கள் வணங்கும் இறைவன் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான். இந்திய திரையுலகில், உலக தமிழ் திரையுலக இந்தியா மட்டும் இல்லை, உலக அளவில் கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அதனுடைய பெருமை அவரோட ரசிகர்கள் நாங்கள் நெஞ்ச நிமித்தி பெருமை கொள்கிறோம்.
எந்த மொழி படத்துலையும் இந்தியா இருந்தாலும் சரி, மலையாளமாக இருந்தாலும் சரி, கன்னடத்துல இருந்தாலும் சரி, தலைவர் படத்தை காமிச்சு தான் எல்லா சூப்பர் ஸ்டாருமே வந்தாங்க. அப்போ இவர் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார்! இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும்.
உலகநாயகர் சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, புரியுதுங்களா?
உலக நாயகன் இன்றைய காலகட்டத்துக்கு உலக நாயகன் எங்க தலைவர் தான். இதுதான் உண்மை, இதுதான் இது.
நாற்பது வருஷமா நாற்பத்தஞ்சு வருஷமா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாங்கள் நமது அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகராக இருக்கிறோம். இன்றைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆண்டவன் முறை இறைவனில் புண்ணியத்தில் உடல் ஆரோக்கியத்தில் இன்று போல் என்றும் நூறு ஆண்டுகள் நாங்கள் வாழும் காலம் வரை அவர் வாழணும், நல்லா இருக்கணும். அவரை பார்த்துட்டு நாங்களும் வாழணும்.
எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க பாண்டிச்சேரி?
ஐம்பது பேர் வந்துக்கிறோம்.
ஐம்பது பேர் வந்து.
ஆமாம். இல்லை, நாங்கள் அரசியல் இப்போ வருவாருன்னு சொல்லி நீ ஆரம்பத்தில் எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அவர் பிடிச்சிருந்தது, நடிச்சது பிடிச்சிருந்தது, ஸ்டைல் பிடிச்சிருந்தது, அதுக்கப்புறம் அவர் மனசு பிடிச்சிருந்தது. இப்படி தான் ஒன்று ஒன்றா வந்தோம். கால நேரங்கள் அவர் அரசியலுக்கு இழுத்துது. அது கால அதே கால நேரம் அவருக்கு ஒத்து வரலை. இதில் நம்ம எதிர்பார்த்து நம்ம எதுவுமே இல்லையே. நம்ம ஒரு தாய்கிட்ட மகன் என்ன இருப்பாங்க, மகன்கிட்ட தாய், அது மாரி தானே ஒரு உறவு தானே அது. தலைவர்ன்றது அது உறவு தானே எங்களுக்கு. அதில் என்ன எதிர்பார்ப்பு இருக்குது? நல்லா இருந்தால் போதும். ஆனால் வரணும், நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், ஒரு மாற்றம் வரணும். அதில் எங்களுக்கு இருக்குது, அந்த ஆசைகள்லாம் இருக்குது. இருந்தாலும் அவரை போய் நாம் சொல்கிறதுக்கு இல்லை. அவருக்கு அவருக்கு தெரியாத அவருக்கு தெரியாத விஷயமும் கிடையாது.
அதுக்கான அதுக்கான இது அவர்கிட்ட தான் இருக்கு.
அது உலகத்தை அரசியலை கரைச்சி குடிச்சவர். அவருக்கு நம்ம போய் கேட்கலாம், விரும்பலாம். ஆனால் அவருடைய சூழ்நிலை அவருடைய என்னன்றது ஐயாவுக்கு தான் தெரியும்.
இதில் இன்னும் ஏராளமான ரசிகர்கள் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சியோடைய பாஸ் வந்து கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அடுத்த வாட்டி அதாவது தலைவர் வந்து இவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா எண்ணிக்கையில் வந்து சொல்ல முடியாது. அந்த மாதிரி எண்ணிக்கைக்கு அடங்காத வந்து ஒரு தாண்டி வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஆடியோ பாஸ் வந்து எவ்வளோ கொடுத்தாலும் அது வந்து பத்த மாட்டுது. அடுத்த வாட்டி வந்து கண்டிப்பாக வந்து பல்வேறு ரசிகர்கள் வந்து தீவிர ரசிகர்கள் வந்து இன்னும் அவங்க வர முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து ஒரு பெரிய ஒரு அரங்கமாக பார்த்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து இருக்கக்கூடிய இடத்துல ஆடியோ லான்ச் நடத்தினா எல்லா தரப்பு மக்களும் வந்து பயனடைவாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அன்போடு கோரிக்கை வைக்கிறேன். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியில் வந்து எல்லாம் இருக்காங்க. சந்தோஷம். இந்த படம் வந்து பிரம்மாண்டமாக வந்து வெற்றி அடையும் கண்டிப்பாக, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
என்னோட குலசாமி என் தெய்வம் ரஜினிகாந்த் வாழ்க, கண்கண்ட தெய்வமே வாழ்க, மதுரையின் கோட்டை உறவே வாழ்க. மனித கடவுள் ரஜினிகாந்த், தெய்வ ரஜினிகாந்த், தெய்வ ரஜினிகாந்த், சாமி ரஜினிகாந்த், ரஜினியே கடவுளே, ரஜினியே தெய்வமே, ரஜினியே. மனித கடவுள் சூப்பர் ஸ்டார், அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார்.